ஒவ்வொரு மாதத்துலேயும் 12வது நாள் சூரியன் வரும்போது சில சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். நம்ம சாவை பற்றி கூட கவலை இல்லை, இவங்க எல்லாரும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு வர்றார். ஒவ்வொருத்தரும் 32 விதமான பாவங்கள் செய்கிறதுனால ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண்ணின் வணக்கம். இப்போ நம்ம ஒவ்வொரு திருவிழா காலங்கள்லேயும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடுகள் செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மக நட்சத்திரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஏன் அதுக்கு மட்டும் அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது, சூரியன் தன்னுடைய பயணத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயணிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ கும்ப ராசியில் சூரியன் அமர்றது தான் மாசி மாதம்னு சொல்லக்கூடியது. தன்னுடைய வீட்டை ஏழாம் பார்வையாக தன்னுடைய சிம்ம ராசி தன்னுடைய வீட்டை சூரியன் பார்க்குறாரு. அப்போ இந்த மாதிரி மாதத்தில் மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மக நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்பெஷாலிட்டி உண்டு. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மக நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மந்திரங்களுக்குரிய அந்த நட்சத்திரம். அதாவது யார் மக நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு உபதேசம் வாங்கி அந்த மந்திரத்தை குரு மூலமாக வாங்கி அதை பண்ணுறாங்களோ அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது. இப்போ ஆயில்ய நட்சத்திரம்னா நாகதோஷங்களுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு காலங்கிறது ஆயில்ய நட்சத்திரம். அம்மா வாராகி அம்மா பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் உண்டு. அப்போ இந்த மந்திரங்களுக்குன்னு உரியது மக நட்சத்திரம். அப்போ அப்படிப்பட்ட மக நட்சத்திரம், அந்த மக நட்சத்திரத்தில் எப்போ குரு பெயர்ச்சியாகி 12 ராசிகளையும் கடந்து வரும்போது மக நட்சத்திரத்தில் என்னைக்கு குரு பெயர்ச்சியாகி உள்ளே வர்றாரோ அப்போ இதே மாசி மாதத்தில் கும்ப ராசியில் சூரியன் இருப்பார். ஒரு ரெண்டு பேரும் ஏழாம் பார்வையாக ஒருத்தர் ஒருத்தர் பார்ப்பாங்க. இதுதான் மாசி மகம்னு சொல்லக்கூடியது. இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த இவ்வளவு பெரிய அந்த பிரம்மாண்டமான அந்த 12 வருடத்துக்கு ஒருக்கா என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னா, 11 வருடத்திற்கு ஒரு முறை சூரியனில் ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை இது.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு நடக்கும். என்ன அப்படின்னா, கருவளையங்கள் நிறையா இருக்கிற இடத்துலலாம் வெடித்து செதறும். அப்போ அந்த வெடித்து செதறக்கூடிய அந்த நேரத்தில் வந்து நிறைய துகள்கள்லாம் வந்து பால் வெளியில் வந்து விழுகும். அப்படி விழுகும் பொழுது அப்போ அந்த ஒவ்வொரு காலத்துலேயும் வந்து அந்த 11 வருடத்துக்கு ஒரு முறை வந்து அந்த எந்த கோயில்கள் ஆலயங்கள் கட்டியிருந்தாலும் அதை வந்து திருப்பி அந்த கோயிலை வந்து அந்த பராமரிப்பு பணியெல்லாம் முடித்து அந்த கலசத்தை வந்து உயிர் உண்டாக்குவாங்க. அது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் என்ன அப்படின்னா, நாள் கணக்கில் 12 நாள், மாதக்கணக்கில் 12 மாதம், வருடக்கணக்கில் 12, இப்படி எல்லாமே 12 12 ஒவ்வொன்றும் வரும். ஒவ்வொரு மாதத்துலேயும் 12வது நாள் சூரியன் வரும்போது சில சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி மாதம் 12 முடியும் போது இதே மாதிரி வரும். அப்போ அந்த மாதிரி இந்த மாசி மகம் அப்படிங்கிற இந்த காலத்தை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ வந்து திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து இருக்கிறாரு. அவரை பார்க்குறதுக்காக ராமானுஜர் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு போகிறார். ஒவ்வொரு நாளும் வந்துட்டு போகும்போது திருக்கோஷ்டி நம்பி வந்து இந்த மாதிரி அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிற அது வரைக்கும் அந்த கதவை திறக்கவே மாட்டார். எப்போ அடியேன் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்கிறாரோ அன்னைக்கு தான் 18 நாள் கழித்து அந்த இடத்த திறக்கிறார். கதவை திறந்து என்னப்பா விஷயம் நீ வந்திருக்கேன்னா, பிறவாத ஒரு மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மறுபிறவி இல்லாத ஒரு மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இதை நீ வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னீன்னா உன் தலை வெடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு மட்டும் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுறார். அதுதான் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம். அந்த உபதேசத்தை அவர் காதில் வாங்கிக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, அந்த திருக்கோஷ்டியூரில் உள்ள அந்த கோபுரத்து மேலே ஏறி, உலக மக்களெல்லாம் எல்லோரும் வாங்க, உங்களுக்கு ஒரு பிறப்பே இல்லாத ஒரு பெரும் மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் உபதேசம் பண்ணுறேன், நீங்கள் இனிமேல் பிறக்கவே வேண்டியதில்லை, மோட்சத்துக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி கோபுரத்துலேருந்து கத்தி எல்லாரையும் கூப்பிட்றாரு. எல்லோரும் ஆச்சரியத்தோட, மரணமே இல்லையா, அப்போ அப்படிப்பட்ட மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கூட்டமே கூடுது. அந்த கூட்டத்துக்கு முன்னாடி இவர் என்ன மந்திரத்தை உபதேசம் சொன்னாரோ அதே மந்திரத்தை அவர் வந்து எல்லாருக்கும் சொல்கிறார். அப்போ அவர் என்ன நினச்சி சொல்கிறாரு அப்படின்னா, நாம் ஒருத்தன் தானே தலைவெடித்து சாவோம், ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்வாங்கல்ல, நம்ம சாவை பற்றி கூட கவலை இல்லை, இவங்க எல்லோரும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு வர்றாரு. அப்போ இந்த ஒரு நிகழ்வை பார்த்த பெருமாள், அதாவது விஷ்ணு பகவான் வந்து, ஐயோ இவன் குரு சொன்ன மாதிரி தலையில் வெடிச்சு போயிடக்கூடாது, நம்ம போய் காப்பாற்றணும்ன்ட்டு அந்த இடத்துல நேரில் வந்து ராமானுஜருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்படிப்பட்ட ஒரு மக நட்சத்திரத்தினுடைய மகிமை வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு முன்னாடி 9 விதமான கிணறுகள் இருக்கும். அது நவக்கிரகங்களுக்கு சார்ந்த கிணறு. அந்த ஒவ்வொரு கிணற்றிலையும் வந்து இந்த 12 வருடத்துக்கு ஒருக்கா மாசி மகம்னு கொண்டாடுவாங்க. இதே நிகழ்வு தான். சூரியன் வந்து மாசி மாதத்தில் கும்ப ராசியில் இருப்பார். 12 கட்டங்களில் குரு வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா சிம்ம ராசியில் வந்து மக நட்சத்திரத்தில் உட்காருவார். அந்த நாள் தான் 12 வருடத்துக்கு ஒருக்கா மாசி மகம்னு கும்பிட்றாங்க. இதை நிறையா நம்ம மாசி மகத்தை பற்றிய பெருமைகள் நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் அந்த மாசி மகம்ங்கிறதுக்கு அப்படி என்ன அந்த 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 ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் அந்த கிணற்றில் குளித்தா நமக்கு வந்து அப்படி பலன் அப்படிங்கும்போது இது வந்து புராணத்தில் சொல்லப்பட்டது, அந்த கோவிலினுடைய வரலாறில் சொல்லப்பட்ட விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருந்திருக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து தெரிஞ்சுக்கங்கிறதுக்காக உங்கள் முன்னாடி சொல்கிறேன். அப்போ அந்த ராமானுஜர் எப்படி அந்த மந்திரத்தை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த 9 கிணறுகளில் வந்து அவங்க வந்து குளித்து அந்த தீர்த்தத்தை அவங்க தலையில் விடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஏகப்பட்ட பாவ துன்பங்கள், கிட்டத்தட்ட 32 விதமான பாவங்கள்னு சொல்லி இந்த கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் 32 விதமான பாவங்கள் செய்கிறதுனால அந்த தர்மரால், அதாவது தர்மர்னா யார், யம தர்மரால் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வு நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு அந்த வருது. அதே மாதிரி பிறப்பில்லா தொடர்ந்து இந்த மாசி மகத்துக்கு ஒவ்வொரு மாசி மகத்துலேயும் அவங்க வந்து குளிக்க ஆரம்பித்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா குளிக்கிறது, ஒவ்வொரு வருடத்துலேயும் வரக்கூடிய அந்த மாசி மகத்தில் வந்து குளிக்கும்போது அபரிமிதமான அந்த பலன் வந்து பிறப்பறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அந்த பிறப்பறுக்கிறதுக்கான வழிமுறைகள் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வந்து அவங்க ஒரு மானிடராக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பாங்க. இந்த மாசி மக குளத்தில் வந்து தொடர்ந்து அவங்க குளிக்க ஆரம்பிக்கும்போது அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை வரும். சிவனுடைய அந்த ஐக்கியத்தை, ஏன்னா அழிக்கக்கூடிய கடவுள் அவர் தான், பிறப்பை அழிக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்கிறதுனால அதை எல்லா மக்களுக்கும் அந்த மாசி மகத்துக்கு அவர் கொடுக்குறாரு. 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நல்ல வாய்ப்பை வரக்கூடிய மாசி மகத்தில் எல்லாரும் போய் அந்த கும்பேஸ்வரர் கோயிலில் குளிங்க. அதே மாதிரி திருக்கோஷ்டி போய் அங்கே வந்து சாயந்தரத்தில் அங்கே வந்து தெப்பத்தில் விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றி எல்லோரும் வழிபட்டுட்டு வாங்க. அந்த ரகசியமான மந்திரம் அவரே சொல்லிட்டு போயிட்டார், நானும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற மந்திரத்தை தான் அவர் வந்து திருக்கோஷ்டி நம்பி வந்து ராமானுஜருக்கு சொன்னார். இந்த ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை சொல்லி எல்லாரும் வளமாக வாழுங்க, பிறப்பில்லாத பெருவாழ் வாழுங்க. நன்றி, வணக்கம்.